Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், செவ்வாய்க்கிழமை தை மாதம் இருபத்தி ஓராம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, இரக்கம் உள்ளவர்கள் யார்? இன்றைய தியான வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த விசுவாசியானவனின் வாழ்விலே வசதியிருந்தபோதும் அவன் தன்னிடமுள்ளவைகளிலே நம்பிக்கை வைக்காமலும், தன்னிடமிருக்கும் உலகப் பொருட்களினாலே தன் பிள்ளைகளுக்கு நல்வாழ்வு உண்டாகாது என்றும், ஆண்டவர் இயேசு இல்லாமல் வாழ முடியாது என்றும் மனதார உறுதியாக அறிக்கை செய்கின்றவனாகவும் அவரிலே தங்கி வாழ்பவனாகவும் இருந்து வந்தான். அவன் தன் வாழ்விலே சுயநீதியை நடப்பித்தேன் என்று உணர்ந்து கொள்ளும் போது தன் குற்றம் குறைகளை குறித்து மனம் வருந்துகின்றவனாகவும், தன் சொந்த அறிவின்படியோ தனக்கிருக்கும் பலத்தின்படியோ காரியங்களை நடப்பிக்காமல் தேவ நீதி தன் வாழ்வில் நிறைவேற வேண்டுமென்று அதை குறித்து வாஞ்சையுள்ளவனாகவும் இருந்தான். ஒரு நாள் அந்த ஊரிலே இருந்த மனிதன் ஒருவன் இந்த விசுவாசியின் குடும்பத்திற்கு எதிராக பெரும் குற்றத்தை செய்து கையும் களவுமாக அகப்பட்டு கொண்டான். உலக நீதியின்படியும் மனித நேயங்களின்படியும் அந்த மனிதனானவன் தண்டனைக்கு பாத்திரனாக இருந்தான். அந்த தண்டனையை அந்த மனிதனானவனுக்கு வழங்குவதற்கு அந்த விசுவாசியானவனுக்கு சகல அதிகாரமும் பெலமும் அவனிடம் இருந்தது. அந்த தண்டனையை அவனுக்கு வழங்கினாலும் அந்த ஊரின் மக்களும் சக விசுவாசிகளும் அவனுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் யாவரும் அதை நீதி என்றே கூறிக்கொள்வார்கள். ஆனால் தேவநீதி தன் வாழ்வில் நிறைவேற வேண்டுமென்ற வாஞ்சையுடைய அந்த விசுவாசியானவன் தேவனுடைய பாதத்திலே இருந்து ஜெபித்தான். தான் செய்யப்போவதை குறித்த பாரம் அவன் மனதிலே உண்டாயிற்று. தன் வாழ்விலே தனக்கு வர வேண்டிய நித்திய ஆக்கினையை கர்த்தர் அகற்றி விட்டார் என்ற உணர்வு அவன் மனதிலே பெருகிற்று. மறுநாள் காலையிலே நியாயம் செய்வதற்காக ஊரின் மூப்பர்கள் கூடி அந்த மனிதனுக்கு வரவேண்டிய கடும் தண்டனையை அறிவித்தார்கள். அந்த வேளையிலே அந்த விசுவாசியானவன் எழுந்து நின்று அவனுக்கு வரவேண்டிய தண்டனையை அகற்றிவிட வேண்டுமென்றும் நான் அவன் செய்த குற்றத்தை மன்னித்து விடுகிறேன் என்றும் மூப்பர்களுக்கு அறிவித்தான். அந்த விசுவாசியானவன் இரக்கமுள்ளவனாக இருந்தான். நீங்கள் மற்றவர்கள் வாழ்விலே இரக்கத்தை காண்பிக்கின்றீர்களா? ஜெபம் செய்வோம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே, நான் பாத்திரனாக இருந்த என் தண்டனையை நீர் அகற்றி போட்டதை உணர்ந்தவனாக நானும் இரக்கமுள்ளவனாக இருக்க உணர்வுள்ள இருதயத்தை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் தொடக்கம் ஒன்பதாம் வசனம் வரை.